டெல்லியில் அடுத்தடுத்த நகர்வுகள் அரசியல் அரங்கில் அரங்கேறிக் கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரதமராக நரேந்திர modi மூன்றாவது முறையாக நாளை மாலை 7:15 மணி அளவில் பதவியேற்க இருக்கிறார். உலக தலைவர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றனர். பல முக்கிய தலைவர்களும் இந்த பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்க இருக்கின்றனர். அதற்கான ஏற்பாடுகள், நிகழ்வுகள் ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்க, மறுபுறம் congress தரப்பில் இருந்து அதற்கான காரிய கமிட்டி ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. congress செயற்குழு கூட்டத்திலும் ராகுல் காந்தியை மக்களவை தலைவராக அந்த கட்சியின் சார்பாக தலைவராக முன்னிறுத்த, எதிர்க்கட்சி தலைவராக முன்னிறுத்துவதற்கான தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்ற குழு congress தலைவராக முன்னிறுத்துவதற்காக சோனியா காந்தி பெயர் தேர்வு செய்யப்பட வாய்ப்பிருப்பதான தகவலும் நமக்கு கிடைத்திருக்கிறது. congress கட்சி இவ்வாறான நகர்வு முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்த india அணியில் இருந்தும் பல்வேறு விதமான தகவல்களும் வந்து கொண்டிருக்கிறது. தற்போதைய தகவலாக திரிணாமுல் congress கட்சி தலைவரும் மேற்கு வங்கத்தின் முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி நாளை நடைபெறக்கூடிய பிரதமர் நரேந்திர modi யின் பதவியேற்பு விழாவில் நான் பங்கேற்க போவதில்லை என்றும், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், india அணி எப்போது வேண்டுமானாலும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு கருத்தையும் முன்வைத்திருக்கிறார். india கூட்டணியின் மிக முக்கிய அங்கமான மம்தா பானர்ஜி குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் india கூட்டணிக்கு india என்று பெயர் வைக்க வேண்டும் என்று முன்மொழிந்ததே மம்தா பானர்ஜி என்பதும் நமக்கு நினைவிருக்கலாம். அந்த அணியின் மிக முக்கியமான அங்கமான மம்தா பானர்ஜி இவ்வாறாக கூறியிருக்கிறார். எப்போது வேண்டுமானாலும் india கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதை மறந்து விடாதீர்கள் என்ற ஒரு எச்சரிக்கையும் இன்று விடுத்திருக்கிறார். congress கட்சி தரப்பில் இருந்து ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராகவும் நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தியும் தேர்வு செய்யப்பட வாய்ப்பிருக்கக்கூடிய நிலையில் பிரதமராக பதவியேற்பதற்கு முன்பாகவே ராகுல் காந்தி 2 நாளைக்கு முன்பாக செய்தியாளர் சந்திப்பில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியானதற்கு பிறகு பங்குச்சந்தைகள் indian வரலாறு காணாத உச்சத்தை தொட்டன. அவ்வாறு தொட்டதற்கு பிறகு indian அரசு பெரும்பான்மை இல்லாமல் பிரதமர் நரேந்திர modi கூட்டணியாக அமைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவான பின் பங்குச்சந்தைகள் வீழ்ந்தன. எனவே பங்குச்சந்தையில் மிகப்பெரிய ஒரு முறைகேடு நடைபெற்றிருக்கிறது. இதற்கு பிரதமரும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் பதில் சொல்ல வேண்டும். இந்த முறைகேடுகளுக்கு அவர்கள்தான் பொறுப்பு. தேர்தல் பிரச்சாரத்தின் போதே எவ்வாறு அவர்கள் பங்குச்சந்தைகளில் முதலீடு செய்வதற்கான அழைப்பை விடுக்க முடியும்? எனவே நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் விசாரணை இதில் நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர் முன்வைத்திருக்கிறார். முன்னர் இல்லாத அளவிற்கு தற்போது எதிர்க்கட்சிகளின் பலம் என்பது நாடாளுமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு எண்ணிக்கையை தொட்டிருக்கிறது. 232 என்ற ஒரு எண்ணிக்கையோடு நாடாளுமன்றத்தில் ஏறக்குறைய சரிபாதிக்கும் சற்று குறைவாக எதிர்க்கட்சி அணியினர் நாடாளுமன்றத்தில் பங்கேற்க இருக்கின்றனர், மக்களவையில் பங்கேற்க இருக்கின்றனர். எனவே நாடாளுமன்றத்தின் மக்களவையில் பிரதமர் நரேந்திர modi தேசிய ஜனநாயக கூட்டணி முன்மொழியக்கூடிய அனைத்து திட்டங்களுக்கும் மசோதாக்களுக்குமான தீவிர எதிர்ப்பு இந்த தரப்பில் இருந்து முன்வைக்கப்படும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவராகவும் congress கட்சி ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்றத்திற்கு செல்வதற்கு முன்பாகவே ராகுல் காந்தி நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் இந்த பங்குச்சந்தை முறைகேடு தொடர்பாக நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலையும் அழுத்தத்தையும் கொடுத்திருக்கிறார். கூடுதலாக congress கட்சியின் முகமாக கார்கே முன்னிறுத்தப்பட்டிருக்கிறார் தலைவராக. தேர்தல் தோல்விக்கு பிறகு, அதாவது 2019 தேர்தல் தோல்விக்கு பிறகு congress கட்சி தலைவர் பதவியில் இருந்து விலகிய ராகுல் காந்தி கார்கேவை முன்னிறுத்தினர். அதற்கு பிறகு ராகுல் காந்தி பின்னணியில் இருந்து செயல்பட்டிருந்த நிலையில் தற்போது அவர் எதிர்க்கட்சி தலைவராக முன்மொழியப்பட வாய்ப்பிருக்கிறது. அவரை முகமாக முன்னிறுத்துவதற்கு congress கட்சி பல்வேறு வியூகங்களை வகுத்திருப்பதாக தெரிகிறது. india அணி, குறிப்பாக congress கட்சிக்கு இவ்வாறான திட்டம் இருக்கக்கூடிய நிலையில் மறுபக்கம் NDA கூட்டணியாக நாளை மூன்றாவது முறை பிரதமர் நரேந்திர modi பதவியேற்க இருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க இருக்கிறது. இந்த அணியில் யார் யாருக்கு எப்படியான இலாக்காக்கள் ஒதுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பேச்சுவார்த்தையும் தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கிறது. சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் சார்பில் 4 கேபினெட் அமைச்சர்களை கோரி அவர் உறுதியாக இருப்பதான தகவல் நமக்கு கிடைக்கிறது. மறுபக்கம் நிதிஷ்குமார் 2 கேபினெட் அமைச்சர்களை கேட்பதாகவும் தெரிகிறது. மறுபக்கம் சிராக் பாஸ்வான், ஏக்நாத் ஷிண்டே ஆகியோரும் 2 அமைச்சர்களுக்கான கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றனர். பவன் கல்யாணுக்கும் அமைச்சரவையில் ஒரு கேபினெட் இடம் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிகிறது. ஒட்டுமொத்தமான அளவில் இன்னும் உறுதி செய்யப்படாத தகவலாக தென்னிந்தியாவில் இருந்து 14 மத்திய அமைச்சர்கள், கேபினெட் உள்ளிட்ட இணையமைச்சர்கள் உள்ளிட்ட 14 பேர் பதவியேற்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆந்திராவுக்கு 5 கேபினெட் அமைச்சர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கூடுதலாக சபாநாயகர் பதவி தங்களுக்கு வேண்டும் என்று தெலுங்கு தேசம் கட்சியும் ஐக்கிய ஜனதா தளமும் கோரிக்கை வைப்பதாக தெரிகிறது. ஆனால் துணை சபாநாயகர் பதவி வழங்க பாரதிய ஜனதா கட்சி முன்வந்திருப்பதாகவும் தெரிகிறது. சந்திரபாபு நாயுடு ஏற்கனவே அவர் கட்சியை சார்ந்த பாலயோகி 1998ஆம் ஆண்டு சபாநாயகராக பொறுப்பேற்றிருந்தார் என்பதும் நமக்கு நினைவிருக்கலாம். அந்த வகையில் துணை சபாநாயகர் பதவி சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கூடுதலாக மிக முக்கியமான துறைகளை தன்வசம் வைத்துக் கொள்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிகிறது. குறிப்பாக உள்துறை, வெளியுறவுத்துறை, பாதுகாப்புத்துறை உள்ளிட்ட துறைகளை தன்வசம் வைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் பாஜக ஈடுபட்டு வருகிறது. கூடுதலாக கலை மற்றும் கல்வித்துறையும் தன்வசம் வைத்துக் கொள்ள பாரதிய ஜனதா கட்சி கூடுதல் முனைப்பு காட்டுவதாகவும் தெரிகிறது. நிதியமைச்சராக தன்னுடைய மகன் நர லோகேஷை முன்னிறுத்த சந்திரபாபு நாயுடு திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிகிறது. எனவே நாட்டின் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய துறைகளை தன்வசம் வைத்துக் கொள்ள பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. அவற்றை கடந்து தொலைத்தொடர்பு துறை, போக்குவரத்து துறை, கப்பல் போக்குவரத்து, சாலை போக்குவரத்தாகட்டும், இல்ல மற்ற ரயில்வே துறையை கூட்டணி கட்சிகளுக்கு மிக முக்கியமான கேபினட்டாக ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் டெல்லியில் இருந்து வரக்கூடிய வட்டாரத்தின் தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. இருப்பினும் பாரதிய ஜனதா கட்சி சபாநாயகர் உள்ளிட்ட நாட்டின் மிக முக்கிய முடிவுகள், அதாவது கொள்கை சார்ந்து சித்தாந்த ரீதியிலாக எடுக்கப்படக்கூடிய முடிவுகளில் எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது என்ற ஒரு முனைப்போடு பாஜக இருப்பதான தகவல்களும் நமக்கு வருகின்றன. எப்படியாகிலும் இன்றைக்கு இலாக்கா ஓரளவு முடிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது என்டிஏ அணியின் நிலையாக இருக்கிறது. நாளை மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர modi பதவியேற்க இருக்கிறார். பதவியேற்றதற்கு பிறகு ஏற்கனவே அவர் தேர்தல் பரப்புரையின் போது கூறினார், கடந்த 10 ஆண்டு கால ஆட்சி என்பது வெறும் ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் மிக முக்கியமான முடிவுகளை நாடு எதிர்நோக்கி இருக்கிறது என்று குறிப்பிட்டார். நேற்றைக்கு என்டிஏ கூட்டணி கூட்டத்தின் தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டத்திலும் அதே வார்த்தைகளை முன்மொழிந்திருக்கிறார். சந்திரபாபு நாயுடுவும் நாங்கள் இந்த ஆட்சிக்கு பிரதமர் modi க்கு உறுதுணையாக இருப்போம் என்று கூறியிருக்கின்றனர். நிதிஷ்குமாரும் அதே போன்றதொரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த கூட்டணி ஆட்சி எப்படியான ஒரு உறுதியான ஆட்சியாக முன்னகர்த்த போகிறது என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. நாளை அவர் பதவியேற்கக்கூடிய நிலையில் எந்தெந்த கட்சிகளுக்கு எப்படியான முக்கியத்துவம் கேபினட்டில் வழங்கப்பட்டிருக்கிறது, அமைச்சரவையில் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பும் நிலவிக் கொண்டிருக்கிறது. தற்போது உள்ள சூழல் நாளை மீண்டும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மறுபக்கம் இந்தியா கூட்டணி, குறிப்பாக congress அணி நாடாளுமன்றத்தில் இந்த பங்குச்சந்தை முறைகேடு தொடர்பான விஷயங்களை முன்வைக்க வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப அவர்கள் திட்டங்கள் மற்றும் வியூகங்களை வகுக்க தொடங்கி இருக்கின்றனர். அதனுடைய ஒரு முத்தாய்ப்பாக மம்தா பானர்ஜி நாளை இந்த பதவியேற்பு விழாவில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்றும், எப்போது வேண்டுமானாலும் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும், அதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு கருத்தையும் முன்வைத்திருக்கிறார். ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகளின் மூலமாக நரேந்திர modi அவர்களுக்கு இந்த ஆட்சியில் நெருக்கடி வரும் என்ற ஒரு கருத்தை இந்தியா கூட்டணி தலைவர்கள் முன்வைக்க தொடங்கி இருக்கின்றனர். இந்தியா அணியினர் ஒட்டுமொத்தமாக 232 என்ற ஒரு பலமான எதிர்க்கட்சி எண்ணிக்கையை வைத்து தற்போது ஆளும் அரசுக்கு, ஆளப்போகும் அரசுக்கு தங்களுடைய வலியுறுத்தலையும் நெருக்கடியையும் அரசியல் ரீதியிலாக கொடுக்க தொடங்கி இருக்கின்றனர். இந்த விஷயங்களை எல்லாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் பிரதமர் நரேந்திர modi, எப்படி சமாளிக்கப் போகிறார் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஏற்கனவே வாஜ்பாய் தலைமையிலான கூட்டணி ஆட்சி 1998-9 அதற்கு பிறகு முழு 5 ஆண்டுகளை கடந்திருந்த நிலையில் அப்படியான ஒரு வியூகத்தை வகுத்து modi 5 ஆண்டு கால ஆட்சியை எப்படி நிறைவு செய்ய போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதற்கான உச்சகட்ட வியூகங்களை இரண்டு தரப்பும் இரண்டு அணிகளுமே டெல்லியில் வகுத்துக் கொண்டிருக்கின்றன. நாளை பிரதமராக modi பதவியேற்றதற்கு பின் congress இந்தியா கூட்டணி என்ன செய்ய போகிறது, நாளை இலாக்கா ஒதுக்கீடு உள்ளிட்ட சுமூகமான முடிவுகளை என்டிஏ அணி எப்படி முன்வைக்கப் போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. டெல்லி வட்டாரங்கள் கொடுத்திருக்கக்கூடிய தகவலையும் நான் முன்வைத்திருக்கிறேன். எப்போது வேண்டுமானாலும் இந்த தகவல் இறுதி செய்யப்படாத ஒரு தகவலாக இருக்கிறது, மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இருப்பினும் இந்த ஆட்சி இவற்றை எப்படி சமாளித்து கொண்டு போக போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு நம் அனைவர் மத்தியிலும் எழுகிறது. தொடர்ந்து அவர்களுடைய செயல்பாட்டின் மூலமாக அதற்கான பதிலை நாம் அறிந்து கொள்ளலாம்.